மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக அரசியல் விமர்சகர் செந்தில்வேல் இணைந்திருக்கிறார். பேசலாம்.
தேர்தலை சந்திப்பதற்கு அஞ்சி நடுங்கி தேர்தலை சந்திக்காமல் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய edapadi palanisamy நடவடிக்கையே எடுக்காத, நீங்க எந்த இடத்திலும் வந்து நடவடிக்கை எடுக்காத மட்டுமல்ல, குற்றவாளிகளுக்கு துணை போன ஒரு அதிமுகவை விமர்சிக்க கூட தயங்குறாங்கல்ல. தமிழ்நாட்டிற்குள் பாஜக கால் ஊன்றுவதற்கு எல்லா வேலைகளையும் தொடங்கிவிட்டது. அது அதிமுகவை தின்று செரித்து அதன் மீது நின்று வளருவதற்கான வேலையை ஆரம்பிச்சிருச்சு. அதிமுகவை பலி கொடுப்பதற்கு, காவு கொடுப்பதற்கு edapadi palanisamy தயாராகி விட்டார். தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சிங்கிற பேச்சுக்கு இடம் கிடையாது. அதுதான் உங்கள் நிலைப்பாடு என்றால் நான் கூட்டணி விட்டு விலகிறோம். தில்லு, திராணி, துணிச்சல் இருந்தா edapadi palanisamy இதை சொல்ல சொல்லுங்க. பின்னாடி போறவங்க எல்லாம் கொண்டு போய் எங்க தள்ளிடுவாரு? பாஜக என்ற ஒரு படுகொலியில் தள்ளுவார். அதுக்கு தான் கூட்டு போறாரு.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில் இணைந்தமைக்கு மகிழ்ச்சிங்க சார். ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு உறுப்பினர்களை சேர்க்கிறாங்க திமுகவினர். உறுப்பினரா சேரல அப்படின்னா அந்த உரிமை, மகளிர் உரிமை தொகை திட்டத்திலிருந்து பெயர்கள் நீக்கப்படும், அந்த 1000 ரூபாய் வந்து வழங்கப்பட மாட்டாது அப்படின்னு மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் சுற்றுப்பயணத்துல நேற்றைக்கு பேசியிருக்கார். அப்படி எதுவும் திட்டத்தோட திமுக அந்த உறுப்பினர் சேர்க்கையை செயல்படுத்துறாங்களா?
edapadi palanisamy சொல்றதெல்லாம் நீங்க இவ்வளவு சீரியஸா எடுத்துட்டு கேள்வி கேட்கறது எனக்கு காமெடியா தான் இருக்கு.
இல்ல எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிற அந்தஸ்துல இருக்கார் இல்லையா?
ஓகே, அந்த பொறுப்புணர்வோடு அவர் தமிழ்நாட்டினுடைய உரிமைகளுக்காக அமித்ஷாவிடம் சண்டை போட்டால் மகிழ்ச்சி. அந்த பொறுப்புணர்வோடு அவர் வந்து நீட்டுக்கு எதிரான தமிழ்நாடு சட்டமன்ற சட்ட திருத்த மசோதாவிற்கு ஏன் இன்னும் ஒன்றிய அரசு ஒப்புதல் தரவில்லை, நீங்க அதுக்கு ஒப்புதல் கொடுத்தா தான் நாங்கள் உங்க கூட கூட்டணி வைப்போம்னு பாஜக கேட்டிருந்தா மகிழ்ச்சி. அதெல்லாம் அவர் செய்ய மாட்டாரு. அவனுங்க அவரு
இல்ல இந்த கூட்டணியை எந்த நிபந்தனையும் இல்லாம தான் சேர்ந்திருக்காங்கன்னு அமித்ஷாவே சொல்லிட்டாரு.
அப்புறம் அது என்ன கூட்டணி? அது எந்த நிபந்தனையும் இல்லாமல் சேர்ந்தா அதுக்கு பேர் என்ன கூட்டணி? தமிழ்நாடு நலன் காக்க எதையாவது அந்த மாதிரி ஏதாவது செஞ்சிருக்கலாம். ஸோ edapadi palanisamy வந்து சேக்கிழார் எழுதிய கம்பராமாயணத்தை படித்தவர். அவரிடம் இதை தவிர வேற என்ன எதிர்பார்க்க முடியும்? இதைத்தான் எதிர்பார்க்க முடியும்.
பல குற்றச்சாட்டுகளை இந்த மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு தலைப்பு வச்சிருக்காங்க. தமிழகம் வந்து எடப்பாடி அவர்களால மீட்கப்பட வேண்டிய ஒரு சூழல் இருக்கு அப்படிங்கறதான் இந்த அவருடைய அந்த டைட்டிலுக்கான ஒரு பொருளா இருக்கும். திமுகவினுடைய ஆட்சி அப்படிதான் இருக்கா? ஏன்னா பல குற்றச்சாட்டுகளை போற இடத்துல எல்லாம் மக்கள் வெள்ளத்துல நான் நீந்திட்டு வரேன், போற இடத்துல எல்லாம் மக்கள் வந்து என்கிட்ட வந்து அவ்வளோ குமுறுறாங்க, அவ்வளோ கோரிக்கைகளை வைக்கிறாங்க, கனிம வள கொள்ளை, மணல் கொள்ளை, எங்க எந்த சொன்ன எதையுமே நிறைவேற்றல, நாங்க வந்து ரொம்ப அவலத்துல இருக்கோம், நீங்க தயவு செஞ்சு ஆட்சிக்கு வாங்க எடப்பாடியாரேன்னு கேக்குறாங்க அப்படிங்கிற வார்த்தையை மென்ஷன் பண்றாரு.
அப்படி கேட்குற மக்கள் ஓட்டு போட்டிருக்கணும்ல, தொடர்ச்சியாக ஏன் அவர் தோற்றுக்கிட்டே இருக்கார் இல்லையா? கடந்த நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், அதற்கு முந்தைய நாடாளுமன்ற தேர்தல், இடைத்தேர்தல், தேர்தலை சந்திப்பதற்கு அஞ்சி நடுங்கி தேர்தலை சந்திக்காமல் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அல்ல அவர். பட் அவர் சொல்றது ஒன்றில் உண்மை என்னன்னா, தமிழகத்தின் சில உரிமைகளை மீட்போம் அப்படிங்கிறார் இல்லையா? அதில் நான் உடன்படுறேன், அது மீட்கணும். ஆனால் அந்த உரிமைகளெல்லாம் அமித்ஷாட்ட அடகு வச்சது யாரு? எடப்பாடி பழனிசாமி தானே. 4 ஆண்டு கால
இல்ல, திமுக தான் வந்து தங்களுடைய வளர்ச்சிக்காக தங்களுடைய சுயநலத்திற்காக எந்த அளவுக்கும் இறங்கி போவாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை பிரச்சாரத்துல முன்வைக்கிறாரு.
அதுக்கு ஏதாவது ஒரு உதாரணத்தை சொல்லுங்க. ஒன்று நீங்க சொல்லுங்க, இல்லை அவரு சொல்ல சொல்லுங்க, ஏதாவது ஒன்று.
நாங்க வந்து நேரடியா தான் போய் அமித்ஷா வீட்டு கதவை தட்டியிருக்கோம், அதுல எந்த தவறும் இல்ல. திமுக மாதிரி மறைமுகமா நாங்க போய் கதவை தட்டல, அமித்ஷா வீட்டு கதவை தட்டுறதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு துணை முதலமைச்சரை பார்த்து கேக்குறாரு.
இல்லை அவர் அமித்ஷான்னு தான் சொன்னாரான்னு தெரியல. ஏன்னா இன்னைக்கு பார்த்தேன் அந்த வீடியோவை, அவர் அமித்ஷான்னு கூட சொல்ல தெரியல, ஏதோ அம்சா அம்சாங்கிறாரு.
அம்சா.
சரியா, ஓகே, அவ்வளோதான். அவர்கிட்ட போய் நம்ம என்ன பேசுறது? நீங்கள் அவர் வந்து தன்னுடைய கட்சி தலைவர் பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்கு போராடி கொண்டிருக்கிறார், பாவம். நீங்கள் ஒரு அறிவார்ந்த வாதத்தை எடுக்கலாம்னா எடுக்கலாம். சும்மா உட்காந்து நம்ம வந்து குழாயடியில் உட்காந்து அவர் அப்படி சொன்னார், இவர் இப்படி சொன்னார், நம்ம வந்து
இல்ல, அவர் முன்னாள் முதலமைச்சரா இருந்திருக்காரு இல்லையா எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அவரை நோக்கி பல கேள்விகளை திமுகவும் கேட்டிருக்கிறது.
ம் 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 எப்போ அவர் முதலமைச்சராக இருக்கும்போது என்ன கேள்விலாம் கேட்டிருக்காங்க?
அப்படிங்கும்போது இப்ப அவர் கேட்கக்கூடிய அவரா முதலமைச்சரா இருக்கும்போது திமுக பல ப்ரொடெஸ்ட் நடத்திருக்காங்க.
அதான் ஏதோ ஒரு நாள் சொல்லுங்களேன்.
இல்ல லைக் எடுத்துக்கிட்டா துப்பாக்கி சூடுல இருந்து சாத்தான்குளம் ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு சம்பவத்துல இருந்து பல கேள்விகளை கேட்டிருக்காரு.
எந்த துப்பாக்கிச்சூடு? சரி, ஓகே. ஸ்டெர்லைட் துப்பாக்கிச்சூட்டில், ஓகே, ஸ்டெர்லைட் துப்பாக்கிச்சூட்டில் வந்து திமுக என்ன சொல்லி போராட்டம் நடந்துச்சு?
அதுக்கு அவர் பதில் சொல்லியிருக்காரு. மக்கள் மீதான இந்த அடக்குமுறை இது வந்து அராஜகம், ஸ்டெர்லைட் ஆலை வரக்கூடாது அப்படின்னு
வேற எதுக்காக போராட்டம் நடத்துறாங்க? அது மட்டும்தான் காரணமா? எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார்?
டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்.
எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய ஆட்சியின் கீழ் ஒரு துப்பாக்கிச்சூடு நடந்ததே தெரியவில்லை என்றார்.
ம்
அதனால் எடப்பாடி பழனிசாமி நோக்கி அந்த கேள்வி வைக்கப்பட்டுச்சு. சாத்தான்குளம் ஜெயராஜ் பென்னிக்ஸ் விவகாரத்தில் எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார்? அவங்க மூச்சு திணறலில் இறந்தார்கள் அப்படின்னு சொன்னார்.
ம்
அப்புறம் காவல்துறையினர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு எவ்வளவு நாள் ஆக்குனார்? கிட்டத்தட்ட நியர்லி 1 மந்த் ஆக்குனார். அதனால நம்ம என்ன செஞ்சோம்? கேட்டோம்.
ம்
ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் விசாரணைக்கு சென்ற பொழுது ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் அன்றைக்கு இருந்த காவல்துறையினரால் மிரட்டப்பட்டார். அதை அவரே பதிவு செஞ்சார். இதெல்லாம் சேர்ந்து தான் அன்னைக்கு வந்து கேள்வியாக எழுப்பப்பட்டுச்சு.
ம்
இன்னைக்கு அப்படி இருந்துச்சா? இது வந்து ஜுடிஷியல் கஸ்டடியில் நடக்கக்கூடிய மரணமாக இருக்கட்டும், அல்லது போலீஸ் கஸ்டடியில் நடக்கக்கூடிய மரணங்களாக இருக்கட்டும், கடுமையாக கண்டிக்கத்தக்கவை.
ம்.
அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதன் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன, edapadi palanisamy எடுத்த நடவடிக்கைகள் என்ன அப்படிங்கிற ஒப்பீடு இருக்குல்ல, இந்த எந்த ஒப்பீடும் இறந்து போன உயிரை தராது என்பது அது வேறு.
ம். தரா.
ஆனால் ஒரு அரசு என்ன செஞ்சிருக்குங்கிற இடத்துலையும் தான்.
ம்.
அப்படி பார்க்கின்ற பொழுது மிக உடனடியாக மிக விரைவாக இந்த அரசு 6 பேரை சஸ்பெண்ட் பண்ணுது, சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவிடுகிறது, சிபிஐக்கு உடனடியாக மாற்றுகிறது.
ம்.
போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்தோடனே 6 பேர் மீதும் அந்த சம்பந்தப்பட்ட காவல்துறையினர் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்படுகிறது, அவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள்.
ம்.
சம்பந்தப்பட்ட குடும்பத்திற்கு அரசின் சார்பில் 7.5 லட்சம் ரூபாய் செக் வழங்கப்பட்டிருக்கிறது என்று நேற்று அவருடைய அஜித்குமாருடைய சகோதரர் சொல்கிறார்.
ம்.
திமுக என்ற கட்சியின் சார்பில் 5 லட்சம் ரூபாய் நிதி கொடுக்கப்பட்டது, அவருக்கு ஒரு இடம் கொடுக்கப்பட்டுச்சு, அவருக்கு ஒரு அரசு வேலை கொடுக்கப்பட்டிருக்கு. அகைன் சொல்றேன், இது எதுவுமே இறந்து போன உயிரை திருப்பி தராது.
ஈடாகாது.
இது ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு குறைந்தபட்ச ஆறுதல் தான்.
ஆ.
ஆனால் அந்த குறைந்தபட்ச ஆறுதலை செய்ய வேண்டிய பொறுப்பும் கடமையும் முதலமைச்சருக்கு இருக்கிறது.
ம். ம்.
பொறுப்பை உணர்ந்து வெளிப்படையாக வருத்தம் தெரிவித்தார். இது எல்லாத்தையும் ஒரு சார் செய்கிறார்.
ஓகே.
edapadi palanisamy இது எதையுமே செய்யலை, அதான் பிரச்சனை.
ம். எல்லாத்துக்குமே காலதாமதம் ஆனது.
அவர் காலதாமதம் மட்டும் இல்லை, அதை நியாயப்படுத்தினார்.
ம். ஓகே.
அதை நியாயப்படுத்தினார்.
ம்.
அவங்க கடை அடைக்க இது பண்ணாங்க, ஒத்துழைக்க மறுத்தாங்க.
இல்ல அதுதான் இப்ப என்ன கேக்குறாங்கன்னா, அதிமுக ஆட்சியில சாத்தான்குளம் அந்த பெனிக்ஸ் ஜெயராஜ் இதுக்கு எதிராக அவ்வளோ ப்ரொடெஸ்ட் பண்ணாங்க. இந்த ப்ரொடெஸ்ட் மூலியமாவே பல விசாரணைகளோ இல்ல பலர் பேர் விசாரிக்கப்பட்டாங்க. வழக்கை அப்பதான் பதிவு செய்யப்பட்டது. இது எல்லாமே எல்லாருக்கும் தெரியும். ஆனா அப்படி செயல்பட்ட திமுக ஆட்சியிலேயே இது தொடருதே ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருதுல.
இல்லைங்க, ஜெயராஜ் பெனிக்ஸ் மரணம் எந்த வருஷம், எந்த மாதம், எந்த தேதி உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
அதிமுக ஆட்சி நடந்தது.
அதிமுக ஆட்சியில் எப்போ நடந்துச்சுன்னு சொல்லலாம். 2020ஆம் ஆண்டு ஜூன் 22ஆம் தேதி ஒருவர் இறக்கிறார், ஜூன் 23ஆம் தேதி ஒருவர் இறக்கிறார்.
ம்.
ரைட். நடவடிக்கை எப்போ ஆரம்பிச்சாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
கிட்டத்தட்ட 4-5 நாட்களுக்கு பிறகுதான் எஃப்ஐஆர் பதிவு பண்ணாங்க.
இல்லை, இன்னும் லேட்டு போராட்டம் பண்ணாங்க.
ம். ம்.
அந்த ஊர் கூடி அந்த மக்கள் என்ற டேட்டோட வச்சிருக்கிறேன்.
ம். ம்.
அந்த மாவட்ட எஸ்பி எப்போ மாற்றப்பட்டார் தெரியுமா? நியர்லி 1 வீக் கழிச்சு.
ம்.
சிபிஐக்கு எப்படி விசாரணை போச்சுன்னு தெரியுமா? அங்கிருந்து சம்பந்தப்பட்ட காவல்துறையினர் வந்து அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்தது அடுத்த மாசம் ஜூலை ஆயிடுச்சு, ஜூலையும் தாண்டிச்சு.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் ஒரு அரசு கடும் போராட்டத்தின் அடிப்படையில் வேறு வழி இல்லாம ஒரு இடத்துக்கு நகர்ந்துச்சு. இங்க அடுத்தடுத்த நாட்களில் மொத்தமாவே இந்த மொத்த நடவடிக்கைகளும் 3 நாட்களுக்குள் இந்த அரசு எடுத்துச்சு.
ம். ம். பொள்ளாச்சி பாலியல் வழக்குன்னு அது பெரிய ஒரு கேங் இதுவே இருக்கு.
ம் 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 ம்
அண்ணா யூனிவர்சிட்டி வழக்குல எல்லாம் துரிதமா எல்லாமே நடக்குது. ஆனா திமுக ஆட்சியில உடனடியா நடவடிக்கை எடுக்கிறாங்க, யாரா இருந்தாலும் அரெஸ்ட் பண்றாங்க, நடவடிக்கை எடுக்கு, இதெல்லாம் ஓகே.
ம்
ஆனா ஏன் தொடருது அப்படிங்கறதுதான் கேள்வியா இருக்கு.
இதுக்கு என்ன பதில் சொல்றது? இது நீங்க எனக்கு ஒரே ஒரு பதில் தான் நான் கேட்கணும். அது கொஞ்சம் ஹார்டான பதிலா இருக்கும், பட் யதார்த்தமான பதில் அதுதான்.
ம். ம்.
யாரேனும் ஒருவர், யாரானாலும் எடுத்துக்க, நீங்க ஏதோனும் ஒரு அரசியல்வாதியை சுட்டி காட்டுங்க, அல்லது நீங்களா கூட இருக்கலாம், அல்லது என்ன கூட வச்சுக்கோங்க. இவர்கள் ஆட்சிக்கு வந்தால் இதுபோல் ஒரே ஒரு நிகழ்வு கூட நடக்காது அப்படின்னு
இல்ல, யாருமே சொல்லல, யாராலையும் சொல்ல முடியல.
இல்ல அப்படி சொல்ல முடியுமா?
விஜய் அவர்களே சொல்லலையே ப்ரொடெஸ்ட்ல.
இல்ல, அவர் ஆட்சிக்கு வந்து
பல கேள்விகளை திமுக நோக்கி வச்சாரு, தீர்வு என்னன்னு அவர் சொல்லலையாங்க.
அப்போ கேள்வி வந்து இப்போ அமெரிக்காவில் ஒரு கருப்பினத்தை சேர்ந்தவர் கைது செய்யப்பட்ட போது அவர் ஃப்ளாய்டுன்னு நினைக்கிறேன், அவர் வந்து இதே மாதிரி காவல்துறையினர் ரொம்ப ப்ரூட்டலாக பிஹேவ் பண்ணாங்க, அவர் இறந்துட்டார்.
ம். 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 ம்.
அமெரிக்கா முழுவதும் போராட்டங்கள் வெடித்தன.
ம்.
உலக நாடுகள் முழுவதும் போலீசினுடைய அதிகாரம் என்பது தொடர்ந்து அது விவாத பொருளாகிறது. அதிகாரத்திற்கு எதிரான குரல்கள் ஒலித்துக் கொண்டே இருக்கின்றன. ஒரு அரசு, ஒரு ஆட்சி குற்றவாளிகளுக்கு ஆதரவாக இருக்கிறதா, குற்றவாளிகளை காப்பாற்ற முயற்சிக்கிறதா, அல்லது குற்றவாளிகளுக்கு விரைவாக தண்டனை பெற்று தர முயற்சிக்கிறதா அப்படிங்கிறது தான் அதில் இருக்கக்கூடிய வாதமே தவிர, அரசு வந்து குற்றவாளிகளுக்கு ஆதரவாக செயல்படுகிறது அல்லது குற்றவாளிகளை காப்பாற்ற முயற்சிக்கிறது, வேகமாக நடவடிக்கை எடுக்கலை அப்படிங்கிற ஒரு இடம் இருந்தால் அதை நம்ம சுட்டி காட்டணும், கடுமையாக எதிர்வினையாற்றணும், கடும் கேள்வி.
ம். ம். ம்.
அது திமுக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், நம்ம கேட்கலாம்.
ம்.
ஆனால் இங்கே நடவடிக்கை எடுத்த ஒரு அரசை நோக்கி இத்தனை கேள்விகளை கேட்கக்கூடிய யாரும் நடவடிக்கையே எடுக்காத, நீங்க எந்த இடத்திலும் வந்து நடவடிக்கை எடுக்காது மட்டுமல்ல, குற்றவாளிகளுக்கு துணை போன ஒரு அதிமுகவை விமர்சிக்க கூட தயங்குறாங்கல்ல.
ம். ம். இல்ல, அதிமுக அந்த நேரங்கள்லயும் ஊடகங்கள் எந்த அளவுக்கு பேசுனாங்க, சமூக வலைதளங்களும் சரி மக்களுமே வந்து அந்த அளவுக்கு கொந்தளிச்சாங்க.
இதை நான் ஊடகங்களை சொல்லலை, இப்போ நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் இல்லைங்க, இப்போ சமீபத்தில் இப்போ நீங்க நடிகர் சகோதரர் விஜய் அவர்களே எடுத்துக்கங்க.
ம்.
அவர் வந்து திமுக ஆட்சி அகற்றப்படணுங்கிறார். அதற்காக அவர் அதிமுக கூட்டணி சேரவும் தயார். அவர் பாஜக திமுக மட்டும்தான் கூட்டணி சேர மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
எந்த எல்லைக்கும் போவேன் அப்படின்னு இருக்காரு. ம்.
பாஜக அதிமுக திமுகவை தவிர யாரோடும் கூட்டணி தயார். அதுக்குன்னா என்ன அர்த்தம்? அதிமுகவோடு கூட்டணிக்கு தயார். திமுக ஆட்சி ஏன் அகற்றப்பட வேண்டும் அப்படின்னு நீங்க திரு விஜய் அவர்கள்ட்ட கேட்டீங்கன்னா, என்னங்க அநியாயம்? அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவி பாலியல் ரீதியாக வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார், இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அவர் உணர்வை நான் மதிக்கிறேன், வாழ்த்துக்கள் சார், பாராட்டுகள் சார். யாருடைய துணையோடு அகற்றலாம்னு நினைக்கிறீங்க சார்? நம்ம பொள்ளாச்சியில பாலியல் வல்லுறவுல அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்துச்சுல, அதுல ஒருத்தர் அதிமுக மாணவரணி செயலாளர், நகர செயலாளர், அவரை வந்து அந்த அதிமுக ஆட்சி காப்பாற்ற முயற்சித்தது. ஓராண்டாக அவரை கட்சியிலேருந்தே நீக்கல. அப்புறம் கடந்த அதிமுக ஆட்சியில தான் நிர்மலா தேவி என்ற ஒரு பேராசிரியை மாணவிகளை உயர்கல்வியைச் சேர்ந்த மேலிடத்தில் இருப்பவர்களினுடைய படுக்கை அறைக்கு அழைத்தார் பச்சையாக.
ம். ம்.
அது தொலைபேசி உரையாடல் வந்துச்சு.
ம். ம்.
அந்த அதிமுகவோட துணையோட நாங்க வந்து அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்காக நீதி கேட்டு திமுக ஆட்சியை அகற்றுவதற்கு அந்த அதிமுகவோடு சேருவதற்கு தயார்.
நல்லா இருக்குல்ல கான்செப்ட் உங்களுக்கு? ஓகே சார், அஜித்குமார் புரூட்டலா காவல்துறையினரால வந்து விசாரணையில கொல்லப்பட்டிருக்காரு. அட்ராசிட்டி, கொடூரம், கடுமையா கண்டிக்கத்தக்கது. இதுக்காக இந்த ஆட்சி அகற்றணும் sir.
ம்.
Very good sir Vijay sir, வாழ்த்துக்கள் விஜய். இதை யார் கூட சேர்ந்து அகற்ற போறீங்க? இந்த 13 பேரை காக்கா குறி மாதிரி சுட்டு கொண்டார்ல எடப்பாடி பழனிசாமி தூத்துக்குடியில, அந்த எடப்பாடி பழனிசாமியோட சேர்ந்து இந்த தந்தை மகன் 2 பேரையும் அடிச்சு கொண்டாங்கல்ல எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில, அது மூச்சு திணறி தான் செத்தாங்கன்னு சொல்லி அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கே தாமதப்படுத்தினார்ல, அந்த எடப்பாடி பழனிசாமியோட சேர்ந்து நாங்க எப்படியாவது அஜித்குமார் மரணத்துக்கு நீதி கேட்போம். நல்லா இருக்கு விஜய் சார்.
அவர் இன்னும் அபிஷியலா அறிவிக்கலையே சார்.
இஸ்லாமிய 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 இஸ்லாமியர்களின் நண்பன் யாரு? விஜய், தவெக.
விஜய்.
எனவே ஆமா ஆமா, எந்த திமுக சிஏஏ சட்டத்தை கடுமையாக எதிர்த்து நாடாளுமன்றத்தின் மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் வாக்களித்த திமுக இஸ்லாமியர்களின் விரோதி.
இஸ்லாமியர்களுக்கு துரோகி திமுக. ம்.
யார் பார்வையில? விஜய் பார்வையில. எனவே அந்த இஸ்லாமியர்களின் விரோதியாக விஜயின் பார்வையில் படுகின்ற திமுக ஆட்சி அகற்றுவதற்கு சிஏஏ சட்டத்திற்கு ஆதரவாக வாக்களித்து சிஏஏ சட்டம் நிறைவேறுவதற்கு காரணமாக இருந்த ஐயா எடப்பாடி பழனிசாமியோடு கூட்டணி வைத்து நாங்க எப்படியாவது இஸ்லாமியர் உள்ளிட ஒதுக்கீட்டை கொண்டு வந்த, உறுதி இஸ்லாமியர்களுக்கும் இடஒதுக்கீட்டை கொடுத்த, சிஏஏ சட்டத்தை கடுமையாக எதிர்த்த, காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்தை பாதுகாத்து கொடுத்த திமுகவை நாங்க எப்படியாவது நினைச்சுவோம், ஆட்சி விட்டு அகற்றுவோம். இது விஜயினுடைய பார்வை. இப்ப விஜய் யாருன்னு கேட்டீங்கன்னா புரட்சியாளர், போராளி. இதெல்லாம் கேட்கிற எங்களை மாதிரியான பத்திரிகையாளர்கள் யாரு? ஊபிக்கள். நீங்க ஒரு நியாயம்னு ஒண்ணு இருக்குங்க.
இல்ல, இப்ப அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவுல இருந்து கூட்டணியில இருந்து இந்த நாடாளுமன்ற தேர்தல் நேரத்துல வெளியில வந்தப்ப சொல்லியிருந்தார், மன்னிப்பு கேட்டிருந்தார் தமிழ்நாட்டு மக்களிடத்துல.
எதுக்கு
பாஜகவோடு கூட்டணியில இருந்ததால அந்த அழுத்தத்தினால நாங்க சிஏஏக்கு கையெழுத்து போட்டுட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
அப்படி என்னைக்காவது பாஜகவுடனான கூட்டணியின் அழுத்தத்தால் தான் நாங்க வந்து இதுக்கு ஆதரவு கொடுத்தோம்னு திமுக என்னைக்காவது சொல்லிக்கா? திமுக பாஜக கூட கூட்டணி வச்சிருக்குது.
ம்.
ஆனா திமுக வந்து ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தை போட்டுச்சு.
ம்.
நான் சொல்றதை நீ கேளுன்னு கலைஞர் சொன்னார். முத்தலாக் தடை சட்டத்தை பத்தி பேசக்கூடாது, பொது சிவில் சட்டத்தை பற்றி பேசக்கூடாது, ராமர் கோயிலை பற்றி பேசக்கூடாது, காஷ்மீர் சிறப்பு தகுதியை நீக்குவதை பற்றி பேசவே கூடாது, ஹிந்தி திணிப்பை கூடாது, எல்லாத்துக்கும் சம்மதம் சொல்லி கையெழுத்து போட்டார் வாஜ்பாய்.
ம்.
நீங்க கேளுங்க அமித்ஷாட்ட, எங்க கூட கூட்டணி வைக்கணும்னா சிஏஏவை திரும்ப பெறுங்க சொல்ல சொல்லுங்க எடப்பாடி பழனிசாமியை.
இல்ல, ஏற்கனவே அதான் சொல்லிட்டாங்க, பப்ளிக்காவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
எப்ப எது பாஜக கூட கூட்டணி வச்சா?
அந்த கூட்டணி இல்ல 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 அந்த கூட்டணியிலே சொல்லிட்டாங்க, எந்த நிபந்தனையும் இல்ல, அதிமுக இருந்து எந்த நிபந்தனையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
இல்லங்க, இப்ப கூட்டணி இப்ப பாருங்க, இப்ப இப்ப எந்த நிபந்தனையும் இல்லை என்று சொல்லி தமிழ்நாடு விரோத, தமிழின விரோத செயல்பாடுகளில் தொடர்ந்து ஈடுபடக்கூடிய பாஜகவோடு கூட்டணி வைத்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி புரட்சியாளர் வாழும் சேகுவேராவா?
இனிமே எங்க போய் ம். ம். அவர் நேத்து ஒரு விஷயம் கேட்டார், மக்களை பார்த்து கேட்கிறாரு. போன தேர்தல், போன எலெக்ஷன்ல 1500 ரூபா தருவேன்னு நான் சொன்னேன், என்னை ஏமாத்த நீங்க ஓட்டு போடாம 1000 ரூபா தரேன்னு சொன்ன திமுகவுக்கு ஓட்டு போட்டீங்களே, 1000 ரூபாய் ஒழுங்கா தராங்களா? நான் ஆட்சிக்கு வந்தா அவங்க தராதையும் சேர்த்து தரேன் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட.
அசோகவர்ஷினி அவர்கள் ஒரு பேட்டி எடுத்திருந்தார். யார? எடப்பாடி பழனிசாமியை. அதுல அவர் சொல்றாரு, 1000 ரூபா கொடுக்க முடியாதுங்க. எப்படிங்க கொடுக்க முடியும்? நான் ஒரு முதலமைச்சராக இருந்தவரா சொல்றேன், 1000 ரூபா கொடுக்க முடியாதுன்னு சொன்னப்போ அவங்க ஒரு கேள்வி கேட்குறாங்க, 1000 ரூபாய் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நீங்க 1500 ரூபா கொடுப்பேன்னு சொன்னீங்களேன்னு.
பழைய பேட்டியில வாக்குறுதி.
<laughs> அது வந்து அது அது அதுங்கிறார். ஏன் எடப்பாடி பழனிசாமி வந்து நீங்க என்னமோ அவர் வந்து என்ன சொல்றது, நீங்க அவர் சொல்றதை போய் இவ்வளவு சீரியஸா எடுத்துக்கிட்டு.
அமித்ஷா அவர்கள் இந்த கூட்டணி அறிவிச்சப்பவே கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனா டிரான்ஸ்லேஷன் மிஸ்டேக் அப்படின்னு சொன்னாங்க. பலமுறை தமிழகம் வந்த போதும் மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்திட்டு போயிட்டாரு. பிரபல நாளிதழ்லையுமே கொடுத்தாச்சு, அது பிரிண்ட்லயே வந்துருச்சு. சில நாட்கள் மௌனம் காத்த எடப்பாடி அவர்கள் இல்ல, அதிமுக அதிக பெரும்பான்மையோடு பலத்தோடு வெற்றி பெற்று நாங்க ஆட்சி அமைப்போம் அப்படின்னு தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்காரு. இவரு ஒண்ணு சொல்றாரு, அவரு ஒண்ணு சொல்றாரு. ஆனா அதிமுக இதற்கு அவருடைய பதில், எடப்பாடி அவர்களுடைய பதில் இதுவா இருக்கு, கூட்டணி ஆட்சியான்னு கேட்டா. அமித்ஷா அவர்கள் இதே பேட்டியில முதலமைச்சர் வேட்பாளர் யாருன்னு கேட்கும்போது அதிமுகவில இருந்து ஒருத்தரை தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு சொல்றாரு. அதற்கு மட்டும் எடப்பாடி அவர்கள் வந்து முன்னாடியே கூட்டணி அறிவிச்சப்ப எடப்பாடி தானே சொன்னாரு, உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுடைய பேச்சுக்கு மறு பேச்சே கிடையாது அப்படின்னு பதில் சொல்றாரு. இந்த முரணை எப்படி எடுத்துக்கிறது?
தமிழ்நாட்டிற்குள் பாஜக கால் ஊன்றுவதற்கு எல்லா வேலைகளையும் தொடங்கிவிட்டது. அது அதிமுகவை தின்று செரித்து அதன் மீது நின்று வளருவதற்கான வேலையை ஆரம்பிச்சிச்சு. தான் சம்பாதித்த பணத்தை காப்பாற்றுவதற்கு நாஞ்சில் சம்பத்தான் சொன்னார், சம்மந்தியை காப்போம், சம்பாதித்ததை காப்போம், சம்மந்தியை மீட்போமோ ஏதோ சொன்னார். அந்த மாதிரி அவற்றையெல்லாம் காப்பாற்றிக் கொள்வதற்காக அதிமுகவை பலி கொடுப்பதற்கு, காவு கொடுப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி தயாராகி விட்டார். நீங்க இந்த நிமிடம் வரைக்கும் துணிச்சலோடு அவரால் கூட்டணி ஆட்சி என்றால், அமைச்சரவை என்றால் கூட்டணி இல்லைங்க சொல்லணும்ல. ஒரு இதுக்கு அமித்ஷா சொல்றதை ஏத்துக்கிறார். எதுக்கு? ஒரு பாதிக்கு.
வேட்பாளர், முதலமைச்சர் வேட்பாளருக்கு.
எடப்பாடி பழனிசாமி சொன்ன, இவர் சொன்ன அமித்ஷா சொன்னதுதாங்க சரின்னு சொல்லிட்டாரு. இன்னொரு இதுக்கு அமித்ஷா சொன்னதை ஏத்துக்க முடியாதுங்கிறாரு. இந்த ரெண்டுல எது சரி? ரெண்டுமே அமித்ஷா சொல்றாரு. இப்ப அமித்ஷா மிக உறுதியாக சொல்லுகிறார். இங்க எல்லா வலதுசாரி நண்பர்களும் ஊடக விவாதங்கள்ல பச்சையா அவர் போய் சொன்னாங்க. நான் பாஜகவுடைய செய்தி குறிப்பை எடுத்தே வாசிச்சேன். நாங்க முடிவு செஞ்சு அமைச்சரவையில் பகிர்மானத்தை குறித்து நாங்கள் ஆலோசித்து முடிவெடுப்போம் என்று இருக்கிறதுன்னு வாசித்த போது, கூட்டணி ஆட்சி என்று சொன்னபோது எனக்கு ஒருத்தர் ஆங்கில வகுப்பு எடுத்தார் ஒரு தொலைக்காட்சியில. கூட்டணி அரசு என்பது வேறு, கூட்டணி ஆட்சி என்பது வேறு அப்படின்லாம் சொன்னார்.
அமித்ஷா சொன்னதை நீங்கள் இட்டு கட்டி திரிக்கிறீர்கள் என்று சொன்னார்கள். இன்னைக்கு அமித்ஷாட்ட ரொம்ப தெளிவாக கேட்குறாங்க, அமைச்சரவையில் பங்கு பெறுவீர்களா?
ம். ஆமா.
ஆம் அப்படின்னு சொன்ன பிறகு ஆங்கில பாடம் எடுத்த பேராசிரியர்கள்லாம் தலைமறைவாயிட்டாங்க.
ம்.
ரைட்டா? இப்போ edapadi palanisamy கையறு நிலையில நிற்கிறார்.
ம்.
என்ன சொல்லணும்? தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சிங்கிற பேச்சுக்கு இடம் கிடையாது. அதுதான் உங்கள் நிலைப்பாடு என்றால் நான் கூட்டணி விட்டு விலகிறோம். தில்லு திராணி துணிச்சல் இருந்தா edapadi palanisamy இதை சொல்ல சொல்லுங்க. சொல்ல மாட்டார். இப்படியே பேத்துவார், இப்படியே ஓடும்.
ம்.
வளவளா கொலகலா வெண்டைக்காயில விளக்கெண்ணைய தேய்ச்ச மாதிரி.
இல்ல, மறுபடியும் மறுபடியும் அவர் இதை பத்தி அமித்ஷா அவர்களுக்கு நேரடியான கேள்வியா வைக்காம அதிக பெரும்பான்மை விட்டு ஆட்சி அமைப்போம் அப்படிங்கறதான் எல்லா மேடையிலையும் சொல்லிட்டு இருக்காரு. திருமாவளவன் அவர் இதை பத்தி பேசும்போது அடுத்தடுத்து பிரச்சாரத்துக்கு போகும்போது திருமாவளவன் அவர்கள் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கேட்கிறாரே, ஆனா இன்னைக்கு திமுகவோடு அமைதியா கூட்டணியில தொடர்ந்துட்டு இருக்காரு, அப்ப ரெட்டை நிலைப்பாட்டுல அவர் வந்து நாடகம் போடுறாரு அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை வைக்கிறாரு. ஏன் கூட்டணி ஆட்சினா என்ன தப்பு அப்படின்னு அந்த பிரச்சாரத்துல பேசுறாரு, அந்த சுற்றுப்பயணத்துல பேசுறாரு. அப்போ அதிக பெரும்பான்மையோட ஆட்சி அமைப்போங்கிறதையும் சொல்லிட்டு இன்னொரு பக்கம் அந்த கூட்டணி ஆட்சிங்கிறது ஒண்ணும் தப்பு இல்லை அப்படிங்கறத நார்மலைஸ் பண்ற மாதிரி இருக்கே அவர்.
அது நார்மலைஸ் தான் பண்ணுவார்.
அதற்காக தான் இந்த சுற்றுப்பயணத்தை.
அது பிளான். அதுதான் இந்த சுற்றுப்பயணம். கொஞ்சம் கொஞ்சமாக தொண்டர்களை கன்வின்ஸ் பண்ணி அமித்ஷா கொடுத்த அசைன்மெண்ட் என்னன்னா, சீக்கிரம் போய் உங்கள் தொண்டர்கள்லாம் கன்வின்ஸ் பண்ணி எல்லாரும் மொத்தமாக அப்படியே இந்த பேக் பைப்பர் வாசிக்கணுமா அப்படியே வாசிட்டு போகிற ஒருத்தர் பின்னாடி எல்லாம் போகும், மொத்தமாக கொண்டு போய் எங்கே தள்ளிடுவார். அந்த ஸ்டோரி படிச்சிருப்பீங்க சின்ன பிள்ளையில. வாசிக்கிட்டே போவார். இந்த ஊரில் இருக்கிற எலி எல்லாம் பின்னாடியே போகும்.
ம், ம்.
போய் மொத்தமாக கொண்டு போய் தள்ளி விட்டு வந்துடுவார். அந்த மாதிரி இப்போ வாசிக்கிட்டே கூட்டு போறாரு. பின்னாடி போகிறவங்கெல்லாம் கொண்டு போய் எங்கே தள்ளிடுவார்? பாஜக என்ற ஒரு படுகொலியில் தள்ளுவார். அதுக்கு தான் கூட்டு போறாரு.
ம்.
அதான் அமித்ஷாவும் சொல்லி விட்டுருக்காரு, போய் எல்லாரையும் கூப்பிட்டு கன்வின்ஸ் பண்ணி திடீர்னு போய் பாஜக தான் ஆட்சி அமைக்க போகுது, பாஜக அமைச்சரவையில் இடம்னா அதிமுக காரனா பதறிடுவாங்க, நீ இப்பத்துலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக அதை நார்மலைஸ் பண்ணு.
ம். ம். ம்.
முதல்ல நீ வந்து இல்லைன்னு சொல்லு, நான் ஆமாம், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அது அவர் கருத்துங்கன்னு சொல்லு, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஏன் கொடுத்தா என்ன தப்புன்னு கேளு.
ம். இல்ல, பாஜக ஸ்போக் பர்சன்ஸ் டிபேட்ஸ்ல எல்லாம் என்னங்க தவறு, இப்ப கூட்டணி ஆட்சின்னு தேர்தல் நெருக்கத்துல இல்ல எலெக்ஷனுக்கு பிறகு சொன்னா அதிர்ச்சி அடைஞ்சிருவாங்க, அதனால இப்ப இருந்தே அவங்க சொல்றாங்க.
அதான் நான் கரெக்டாக சொல்லிட்டேன்னா, நான் என்ன சொல்றேங்க, கூட்டணி ஆட்சி தப்பா இல்லையாங்கிறது விவாதம் அல்ல, அது தனி வாதம், அது வேற.
ம். ம், ம்.
நான் சொல்றது கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது உறுதி அப்படின்னு அமித்ஷா சொல்றாருல, இதை edapadi palanisamy ஏத்துக்கிட்டாரா?
ம். ம், ம். ம்.
ஏத்துக்கலைன்னா மறுக்கணும்ல. இப்போ திருமாவளவன் சொன்னதுக்கும் அமித்ஷா சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
கண்டிப்பா.
அது நான் உங்களுக்கு அது மட்டும் சொல்லி நான் நிறைவு செஞ்சிடறேன்.
ம்.
திருமாவளவன் கேட்பது அப்படிங்கிறது அதிகார பகிர்வு.
ம்.
அவர் என்ன சொல்றாரு? ஆட்சியில் அதிகாரத்தில் பகிர்வு வேண்டும் என்பது விசிகாவின் நிலைப்பாடு.
ஆமா.
ஆனால் இப்போதைக்கு அது நடக்காது, அது சாத்தியம் இல்லை.
சாத்தியம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டாரு. ம்.
என் நிலைப்பாடு, ஆனால் அது சாத்தியம் இல்லை.
ம். ம்.
அவர் கள யதார்த்தத்திலிருந்து ஒன்றை அணுகுகிறார். என்னுடைய விருப்பம் இது, ஆனால் களச்சூழல் அதுவானது அல்ல.
ம்.
எனக்கு தரல, ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு தரல என்பதற்காக நான் அந்த கூட்டணி விட்டு வெளியிலையும் போக மாட்டேன்.
ம். ம்.
இந்த கூட்டணி தான் மீண்டும் ஆட்சி அமைக்க வேண்டும். விசிகாவின் ஒரு ஓட்டு கூட சிந்தாம சதறாம திமுகவிற்கு பெற்றுத் தருவது என்னுடைய வேலை என்று நேற்று வெளிப்படையாக பேசிட்டார்
வரும். ம். விசிகவுடைய 25% வாக்குகள் வந்து குவியும்னு பேசியிருக்காரு.
அப்படின்னு சொல்லிட்டார். ரைட், ஓகே, இது அவருடைய பார்வை.
ம்.
ஆனா அமித்ஷா பேசுறது அப்படி அல்ல. அமித்ஷா என்ன சொல்றாரு? நாங்க எங்க தேசிய ஜனநாயக கூட்டணிங்கிறார்.
ம்.
ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு.
தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும்.
முதலமைச்சர் வேட்பாளரை நாங்கள் கூடி பேசுவோம் என்று ஹெச் ராஜா சொல்றாரு. அப்படி இங்க சொல்றாங்களா? முதலமைச்சர் வேட்பாளர் யாரு? ஸ்டாலின் தாங்கிறது திமுக அணியில ஸ்டாலின் தாங்கிறது தெளிவா இருக்கு. அதிமுக அணியில முதலமைச்சர் வேட்பாளர் யாருங்கிறதே அதிமுகவை சேர்ந்த ஒருவராக இருப்பார் என்று அமித்ஷா சொல்லுகிறார். பாஜகவின் நாடாளுமன்ற குழு முடிவு செய்யும் என்று ஹெச் ராஜா சொல்லுகிறார்.
ஆமா.
அப்படி விசிகா சொல்லிச்சா?
இல்ல, இப்போதைக்கு சாத்தியம் இல்லைங்கிறத அவர் சொல்லிட்டார்.
கம்யூனிஸ்ட் சொல்லிச்சா? அப்போ
அது கால சூழல் வரும்போது பாத்துக்கலாம்.
தெளிவா இருக்கிறாங்க. அப்போ அங்க அப்படி அல்ல, அங்க வந்து அவங்க உள்ள வர்றதுக்கான வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
பார்ப்போம் என்ன நடக்குது, காலம் பதில் சொல்லும்.
நன்றி சார். இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.